அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒருத்தவங்க அவங்க இடத்தை சர்வே செய்வதற்கு, நில அளவை செய்வதற்கு மனு கொடுத்துருக்காங்க. சர்வேயர் வந்து அந்த இடத்தை வந்து நில அளவை சர்வே செய்யலை. இதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனு கொடுக்குறாங்க. அந்த மனுவின் மீது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் சுருக்கமாக பார்க்க போகிறோம். இப்போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரிட் பெட்டிஷன் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ரிட் ஆஃப் மேண்டமஸ் செயல் உறுத்தும் நீதி பேராணை மனு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ரிட் பெட்டிஷனில் என்ன சொல்லியிருக்காங்க இந்த மனுதாரர் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு நத்தம் பட்டா நிலத்தை விலைக்கு வாங்கியிருக்காங்க. அந்த நத்தம் பட்டா வந்து ஆல்ரெடி ஒரு சர்வே நம்பர் இருந்திருக்கு. இப்போ வந்து சப்டிவிஷன் ஆகி புதிய சர்வே நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இடத்தை நத்தம் பட்டா நிலத்தை இவங்க வந்து விலைக்கு வாங்கி கிரைய பத்திரம் பதிவு செஞ்சுருக்காங்க. பத்திரமும் பதிவு செஞ்சுருக்காங்க விலைக்கு வாங்கி. இப்போது அந்த இடத்தை வந்து சர்வே செய்வதற்கு மற்றும் அந்த இடத்தினுடைய எல்லை பவுண்ட்ரிஸை வந்து மார்க் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சம்பந்தப்பட்ட அலுவலகத்தில் மனு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சர்வே செய்வதற்கான கட்டணத்தையும் முறையாக செலுத்திடுறாங்க. சர்வே செய்வதற்கான மனுவையும் கொடுத்துட்றாங்க. ஆனால் வந்து அந்த பகுதி சர்வேயர் வந்து நிலத்தை வந்து அளக்க வரலை, சர்வே செய்யலை. அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ரிட் பெட்டிஷன் தாக்கல் செய்து சர்வேயர் வந்து எனது மனுவை ஏற்றுக்கொண்டு நில அளவை சர்வே செய்ய சொல்லி நீதிமன்றம் உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லி ரிட் ஆஃப் மேண்டமஸ் செயல் உறுத்தும் நீதி பேராணை வழக்கு வந்து தாக்கல் செய்கிறாங்க. அந்த மனுவில் வந்து எதிர்மனுதாரராக district head surveyor, tahsildar, surveyor, நில அளவையர் இவங்க மூன்று பேரையும் எதிர்மனுதாரராக வைக்கிறாங்க. இப்போ வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து மனுதாரர் மற்றும் எதிர்மனுதாரர் தரப்பு வாதங்களை வந்து கேட்டுட்டு நீதிமன்றம் வந்து என்ன உத்தரவு, என்ன ஆர்டர் பிறப்பிக்கிறாங்க அப்படின்னா, இந்த மனுதாரர் கொடுத்த மனுவை ஏற்றுக்கொண்டு சர்வே டிபார்ட்மெண்ட் வந்து நிலளவை செய்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நீதிமன்றம் ஆர்டர் பாஸ் பண்ணதிலிருந்து, உத்தரவு பிறப்பித்ததிலிருந்து ஆறு வார காலம், அதாவது சிக்ஸ் வீக்குக்குள்ளே இந்த இடத்தை வந்து சர்வே டிபார்ட்மெண்ட் வந்து நிலளவை செய்து கொடுக்கணும், சர்வே செய்து கொடுக்கணும். ஆறு வார கால அவகாசத்துக்குள்ளே சர்வே செய்யணும் அப்படிங்கிற உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த உத்தரவில் சர்வே டிபார்ட்மெண்ட் வந்து நில அளவை செய்வதற்கு முன்பு அந்த இடத்துல யாருக்காவது ஆட்சேபனை இருக்கா அப்படிங்கிறத சர்வே டிபார்ட்மெண்ட் வந்து கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆட்சேபனைகள் இருக்குது, அப்ஜெக்ஷன் இருக்குது அப்படின்னா ப்ராப்பராக நோட்டீஸ் கொடுத்து விசாரணை செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது சர்வே செய்வதற்கு முன்பு, நில அளவை செய்வதற்கு முன்பு ப்ராப்பராக சட்டப்படி ஆவணங்களை சரிபார்த்து ஆட்சேபனை இருக்கிறதா என்பதை கண்டறிந்து சர்வே செய்யுங்க அப்படிங்கிற ஒரு ஆர்டரை பிறப்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மனுதாரத்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நீதிமன்ற ஆர்டர், அதாவது இந்த நீதிமன்ற உத்தரவு நகல் மற்றும் உங்கள் நிலம் சம்பந்தப்பட்ட ஆவணங்களை இணைத்து மறுபடியும் சர்வே டிபார்ட்மெண்ட்டில் நில அளவை செய்வதற்கு மனு கொடுங்க, கண்டிப்பாக ஆறு வாரத்துக்குள்ளே நில அளவை செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த நீதிமன்றம் உத்தரவு இடுகிறது அப்படின்னு சொல்லி இந்த கேஸை வந்து முடித்து வைக்கிறாங்க. இந்த கேஸ் இந்த கேஸினுடைய ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் லிங்காக தருகிறேன். டவுன்லோட் செய்து படிக்க விரும்புபவர்கள் படித்துக் கொள்ளுங்கள். இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.